Welcome viewers, welcome to our channel. Thanjavur மாவட்டம் உடையாளுர் பட்டீஸ்வரம் பக்கம் வருங்க இந்த இடம். உடையாளூர் ஆர்டிஓ ஆஃபீஸ் பக்கம் வரும் இந்த லேண்டு. ரெண்டு ஏக்கர் வயல் வந்து விற்பனைக்கு இருக்குது. இதுதான் அந்த லேண்டு. இது ரோட் ஃபேஸுங்க. அப்படியே நேரட்டாக நம்ம வயலுக்கு இறங்கலாம். இந்த இப்போ அறுத்து இருக்கிறாங்களோ, அறுத்து இருக்கிற இடம் அப்படியே ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக அந்த ஒயிட்டாக தெரியுதுல, அது அப்படியே எல்லாமே உண்டுங்க. ரெண்டு ஏக்கர் இது. பட்டீஸ்வரம் டு உடையாளூர் ரோட்டில் வருங்க இது. ஆர்டிஓ ஆஃபீஸ் பக்கத்துலேருந்து போகலாம். அது ஃப்ரீ கரண்ட்டு போர். இது வயலுக்கு பேக் சைடு வரும். இந்த வயலுக்கு பேக்லேயும் ஒரு மூணு ஏக்கர் சேல்ஸ்க்கு இருக்குது. இது பாதை பிரச்சனை கிடையாதுங்க. மெயின் ரோட்லேருந்து அப்படியே இறங்கலாம். ஆப்போசிட்டில் வந்து ரிவர் வரும். அதாங்க ரோடுங்க, அது மெயின் ரோடு. அது மொத்தம் ரெண்டு ஏக்கர் இருக்குது. இது ஃப்ரீ கரண்ட்டோடு வரும். குழி வந்து பன்னெண்டாயிரம் சொல்கிறாங்க. ரேட் நெகோஷியேட் பண்ணி பேசிக்கலாங்க. கும்பகோணத்துலேருந்து ஒரு ஏழு எட்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வருங்க. பட்டீஸ்வரம் வழியாக வந்தாலும் ஒரு ரெண்டு கிலோமீட்டரில் வந்துடலாம். இதுதான் அந்த ரோடு. இது இந்த ரோட் ஃபேஸ் வரும். ஆப்போசிட்டில் இருக்கிறது ரிவருங்க. இது அப்படியே லெஃப்டில் லேண்டு. மொத்தம் ரெண்டு ஏக்கர் இருக்குங்க. ஏக்கர் வந்து முப்பத்தி ஆறு லட்சம் வரும். ரேட் வந்து நெகோஷியேட் பண்ணிக்கலாங்க. இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you thank you for வாட்சிங்.